நீங்க ஒரு கோபுரம்.
அவளை யாரு?
அவங்க யாரு?
தெரியும்ண்ணா.
ஒரு குப்பை.
எங்கள் ஊர் தான் ஊர்.
அவங்க குப்பை.
குப்பை கோபுரத்துக்கு என்ன வச்சு எட்டுமாடா?
குப்பைக்கும் கோபுரத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
ஏன்டா வரணுங்க?
ஏன் வரணும்?
எதுக்கு வரணும்?
மயிறு புடுங்க வரணும்.
சொல்லுவியா? சொல்லுவியாடா? சொல்லுவியா?
ஆ ராஜா ராஜா
சுத்துமா? நோ.
ஏ உன்னை சட்டி போடல.
தமிழ் சொல்லி தெரியும்.
நில்லு. ஏய் நில்லு, நில்ற வந்து
இரு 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 இரு.
பெரிய காலம் சொல்லுவாங்க.
என்னது இரு இரு
காலம்
என்ன இரு இரு?
சூத்தே வீங்கி போச்சுடாப்பா.
நீங்க முகண்டா? டேய், எங்க அண்ணன் மூஞ்சி பத்தியா?
பெஸ்ட் வந்திருக்குல்ல.
பாருடா, அங்க பால் வழித்து போயிடா.
இல்லைங்க சொல்றாங்களே கறி வா.
பேர்னா நேம்
யாரு யாரா கறிவாயா?
தெரியும் தெரியும் அதான் பேர்.
யாரு கறிவாயா? யாரு கறிவாயா? சொல்லலாமா?
ஐயோ சாமி, எனக்கு ஆ பால்வாடி முகம் அது.
பால் வடிஞ்ச முகண்டா, பால் வடிஞ்ச முகம்.
உங்க அண்ணனை காலையில பவுடர் கழிச்சிட்டு பாரு, அம்மிக்கு பொல்லி போட்ட மாதிரி.
ஏய், எங்க அண்ணன் பத்தி சொல்லலாமா? டேய், அது உங்க அவங்க அண்ணன் மூஞ்சி பாடுறா
எல்லாமே துட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவோம்.
அதுவா?
பாரு, எப்படி இது பாடுறா.
அவங்க அப்படிதான் இருப்பாங்க.
என்னடா?
ஏழைப்பட்டவங்க ஆத்துல மழையில வெயில வேலை செய்யறவங்க.
ஆ அப்படியா?
உங்களை மாதிரி அரண்மனையில உட்காந்து சாப்பிட்றாங்க அவங்க.
சிஸ்டத்தில் போட்டு எடுக்கிறியா? யூடியூப்ல அப்படியே போட்டுருவோம் டைரில் கட் பண்ணி கட் பண்ணி சிஸ்டரில் உட்காந்து
யாரு? நாங்க நாங்க உட்காந்து சாப்பிடுறோம், அவங்கள நின்னு சாப்பிடுறாங்க. நின்னு நான் சாப்பிடுறாங்க. என்னடா அந்த பக்கம் தூக்குற கால தூக்கி தூக்கி பாய்க்கு மாதிரி போச்சு.
ஆ
டேய் அன்பு, டேய் போனா போட்டோம். அந்த மூஞ்சி பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. டேய், அந்த மூஞ்சி பார்த்தா எப்படிமா இருக்கு சொல்லட்டுமா?
ஐயோனுங்குது
இப்போ பண்ணாண்டா
காஞ்சு போன காட்டுல நின்னு போன முக்க நின்னு போன மொக்க போல இருக்கு பாரு.
காட்டுல
புட்ட
நாங்கள் ஒரு மூணு
புட்ட
ஏ பொட்ட
மணி வரலையும் இல்லை ஒரு மூன்றரை
ஏ புட்டு ஏ புட்டு
ஏ புட்ட.
வரலையும் இருந்தோம்.
சுத்தி
யாரு யார சுத்து?
ஏய்
ஒரு இளவரசி பார்த்தே பிடிச்சு சொல்லாமா?
புட்டு சூத்து காட்டுதா?
சார்ஜ் நிற்காது. பாயிண்ட் இருக்கு, இது எப்பவுமே இருக்கும்.
பார்த்தாடா சொல்லலாமாடா? டேய் அன்பு, போனா போட்டான். அந்த மூஞ்சி பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஆ பவர் பேங்க்ல வச்சிடலாம்.
ஒரு லட்ச ரூபா கொடுத்து ரோட்டோரமா வச்சு பொட்டி கடை வச்சுக்கிறா.
டைம் ஏதாவது பவர் பேங்க்ல போடுவோம்.
போஸ்ட் போட்டான் ரோட்டோரமா.
என்னது உங்க அண்ணன் அந்த பொண்ணை கற்பழிச்சதுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா ரோட்டு வர பங்கடை வச்சு சொல்றியா?
நாலு மணி வரையும் இப்போ மேக்ஸிமம்.
ஆமாண்டா.
ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரருக்கு ஒரு நியாயமா?
என்னடா வந்துட்டாரு.
சரி இரு, ஒரு லட்ச ரூபாய் கூட சொல்றியா?
ஆமாண்டா.
ஒரு லட்சத்தி ஐநூறு ரூபாய் உனக்கு கொடுக்குறான், கொடு கற்பழிச்சுட்டுமா நானு?
அரிசி மரத்துக்கு போயிடுச்சு.
யாரு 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 கற்பழிக்கிறா?
அவரு தெரியும். அவரு நம்ம ஊர் பக்கத்து தான்.
டேய், ஒரு மேல இருக்கும் கீழே இருப்பவங்களுக்கு வித்தியாசமா தெரியும் உனக்கு.
அவர் அந்த நாளுக்கு போயிறாரு. இன்னும் மூணு நாளும் ஓடிக்குது.
அது மேல் வரப்புல அந்த மோய் தான் போகுது, கீழ் வரப்புல அந்த மோய் தான் கொடுங்குது.
சரி, நாங்கள் புதுசாக இருக்கிறனால வந்தோம்.
அப்பா, அண்ணனுக்கு நீதி வேண்டும்.
வா, நீதியோடு தான் நீதி வழங்கியிருக்கிறேன். நான் அழைக்க முன்னம் நீ வந்தது என்னடா?
ஆர்டர் ஆர்டர் ஆர்டர். இது நீதிமன்றம் தானே?
ஆமா.
இது நீதிமன்றமா உங்க அம்மா கூ
குடும்ப குடும்ப மன்றமா?
குடும்ப மன்றமா? இதுதான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ள
விட.
அப்பா, அண்ணனுக்கு நீதி வேண்டும்.
மா, நீதி வழங்கி விட்டேன்.
அப்படியா?
அவர்களுக்கு இப்பொழுது திருமணம் விலகு ஒரு புறமாக.
அப்படியா ஆகட்டும் அப்பா. அண்ணா,
ஓ.
உக்காரு.
ஏய், அரசாங்க திருமணம்,
இது அரசாங்க திருமணம், அவசர திருமணம்.
அவசர திருமணம். மந்திரம் சொல்ல ஐயர் வேண்டுமே.
ஐயர் தானே எனக்கு தெரியுமா?
ஆ, போன் பண்றா, போன் பண்றா,
இரு இரு கொடு.
போன் பண்ணு.
அதார அதார
போன சார்ஜ் இல்லையேண்டா.
இப்ப குத்துறம் குடு வாதாரா, இப்ப குத்துறம் வாதாரா.
ஒரே கால் பண்ணிக்கிறேன்.
என்ன வாதாரா, எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அப்பான் பண்ண மாட்டீங்க. ஆ ஐயா, இப்படி நடக்குதுன்னா ரெண்டு மூணு ஐயர் போன் நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
ஒன்பது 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 தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது
ஆ
எங்க ஒன்பது? எங்கடா ஒன்பது? அங்க போற ஒன்பது.
ஒன்பது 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 தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆ ரிங்கு போது, ரிங்கு போகுது. ஐயா, இந்த காரியத்துக்கு ஐயருக்கு ஆ ரிங்கு போய், ரிங்கு போய், ரிங்கு போய். ஆ right right. Hello ஐரூடா, என்ன பொம்பளை குரல் கேக்குது?
hello, ஆமாங்க,
என்னம்மா பொம்பளை குரல் கேக்குது? யாரும்மா நீ?
நானா எங்க அப்பாவுடைய பொண்ணு.
ஆ ஆ அப்பா பொண்ணா? சரிம்மா, அப்பா இல்லையாம்மா வீட்டில்?
அப்பா இல்ல, வேலை சேர்த்து போயிருக்கிறாரு.
ஐயோ ஐயோ, அப்பாவா அம்மாவா மத்து மேலே வேலை செய்கிறாங்களா? நேரம் காலம் இல்லை உங்களுக்கு. ஐயோ சாமி, நானே இது மாதிரி தான் குடிசேர போகுது. ஐயருங்களே இந்த மாதிரி செய்யணும். இரு, இன்னொரு ஐயரு ஃபோன் பண்ணுறேன்.
பாத்து பாருடா.
இருங்க ஐயா, சும்மா ரமணா. இரு ஐயா, வடக்கு ஐயா, வடக்கு ஐயா, இவங்க சொல்ல சொல்றாங்க ஐயா. ஆ ரிங்கு போய், ரிங்கு போகுது. ஆ ரிங்கு போய், ரிங்கு போகுது. ஹலோ.
டேய், முதல்ல நம்பர் போட்டியா இல்லையா?
ஆ ஏ சும்மா இருப்பா. ஐயோ ஐயோ, இங்க போன் பேச கூட பேசாத, அவங்க திரும்ப. ஹலோ. ஆ ஆ ஐயர் இருக்கிறாமா வீட்டில்? செத்து போட்டாரா? ஐயோ ஐயோ, அந்த ஐயரு செத்து போட்டுக்கிறா. டேய் வைக்க போறான்னு தூக்கிட்டு போவாத இந்த பொண்ணுன்னு சொன்னேன். என் பேர் கேட்டா ஒருத்தர் செத்து போட்டுக்கிறான், ரெண்டு பேரும் மேலே வயசு இருக்கிறாங்க. இரு மூணாவது ஐயரு போட்டு பார்க்குறான்.
ஏ கம்நாட்டி, ராசி இல்லாத கம்நாட்டி.
ராசி இல்லாத உன் பிள்ளைக்கு தான் ராசி இல்லை.
டேய், ஒழுங்கா போன் பண்ணு.
என்ன இது? இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நானூத்தி நாற்பத்தி எட்டு. ஆ ஆ ரைட் ரைட். இந்த மூணு அந்த முக்கம் தெரியுமா போகுது. ஹலோ.
ஹலோ,
ஆ ஆ பேசுறாங்கப்பா. இது இது ஐயர் குரல் தான். ஐயர் வீடா?
ஐயர் இல்லைங்க, நான் சின்ன ஐயர் பேசுகிறேன்.
ஆ சின்ன
ஆமாம்.
ஐயருக்கு தம்பி.
பொட்டிக்கார் பொட்டிக்கார்
ஐயர் தம்பி, சின்ன சின்ன கொஞ்சம்.
அவர் நினச்சி.
ஏய், ஐயரோட தம்பி பேசுகிறேன்.
ஆ ஐயருடைய தம்பி அண்ணன் இல்லையா?
அண்ணா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் கோயிலில் மிச்சமாக நெய் பால் எல்லாம் தின்னு ஹார்ட் அட்டாக்ல போயிட்டான்ப்பா.
ஆ ஆ போய் பேர் செத்தாரா?
ஆமாம்.
ஐயா, ஒரே ஐயர் குடியில மொத்தம் ஒருத்தருக்கு காரியம், ஒருத்தர் சத்தம், ஒருத்தர் மேல சேரான். இரு, நேரில் போய் கூட்டின்னு வரேன். ஓ ஐயரே, ஓ நரசிம்ம ஐயரே, ஓ நரசிம்ம ஐயரே, வாயா வாயா
டேய், நரசிம்ம ஐயர் சொல்றான்.
வாயா, அண்ணன் உள்ள காரியம் ஒண்ணு இருக்கு.
யார் கொடுத்தா யார் கொடுத்தா யார் கொடுத்தா அடங்கோத்தா. அக்கரியே போய் தரியே, அக்கரியே போய் தரியே, திருடினது யார் பார்த்தா யார் பார்த்தா அடங்கோத்தா.
யோ ஐயரு பரவாயில்ல, மூணு ஐயரு போன் பண்ண அவங்க போட்டாங்க. இப்ப நேர் ஐயரு இங்கதான் காரியம், மன்னர் வீட்டு தான் காரியம்.
ஏண்டா அம்பி, யாருக்குடா அங்க காரியம்?
ஆ வா சீக்கிரம்.
பின்னாடி தள்ளி உட்காரு.
நீ நிறைய கல்யாணம் செய்து வச்சுருக்கிறியா?
ஏடா அம்பி, நான் எத்தனையோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஏன் எங்கிட்ட தாலி கட்டிக்கின்னு போனவெல்லாம் முகமோகமா வாழ்ந்துட்டு இருக்கா.
அப்படியா?
நேற்று கூட ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
ஆ இருக்கிறாங்களா செத்து போட்டாங்களா?
கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு ஒரு ஹவர்லயே ஆக்சிடென்ட்ல போயிட்டான்.
அந்த மாதிரி தான் இருக்கணும் ஐயரு. ஐயரு
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பிரேக் பிடிக்காம அவன் போட்டுட்டான்.
உடுப்பி ஓட்டல உடுப்பி ஓட்டல ஒன்று கூப்பிட்டுங்கிறாங்க தேங்காய் ஓரன்றது.
எதுக்கு பல்ல பத்தி பேசாத, சொல்லி போடுவேன் கம்நாட்டி.
யோ ஐயரே, உன்னை பார்த்தால் எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
ஆ, என்ன பார்த்தா சந்தேகம் இருக்குதா?
ஆமாம், கழுத்திலே கொட்டை, நெத்திலே பட்டை, உடலெல்லாம் நாம போட்டிருக்கியே, நீ எக்குலத்தோர்?
என்னடா சந்தேகம் நோக்கு? கழுத்திலே கொட்டை, நெத்தியிலே பட்டை. ஆமா. ஆ, நான் முக்குலத்தோன்.
விளக்கம் தேவை.
ஆ, எங்க அப்பா ரெட்டியாரு, எங்க அம்மா பாப்பாரு.
ஆ டேய், ஏடா மாத்தி மாத்தி சொல்லிக்கிற?
ஏய், எங்க அம்மா ரெட்டியாரு, எங்க அம்மா செட்டியாரு, நான் மட்டும்தான் பாப்பாரு.
ரெட்டியாரு செட்டியாரு. டேய், ரெட்டியாருக்கும் செட்டியாருக்கும் கலப்பு திருமணம் நடந்திருக்கும்.
ஏ ஆமா ஆமா.
நீ எப்படி பாப்பா? நானு
ஏ எட்ட பாடுறா ஜெலுமா. ஏடா அம்பி, எங்க அப்பா இறந்துட்டாங்க.
ஆ
எங்க அப்பா இறந்துட்டனால ஐயர் வீட்டுக்கு எங்க அம்மா வேலைக்கு போனாங்க.
ஆ
எங்க அம்மா ஐயர் வீட்டுக்குள்ள எழுந்து நாலு மணிக்கு எழுந்து வேலை பார்ப்பா.
சரி,
ஐயர் எழுந்து எங்க அம்மால வேலை பார்ப்பா.
அப்ப நீ கிராஸ் ஆயிரா?
அதுல நின்னு விட்டேன்.
நீ கிராஸ் ஆயிரா?
நான் கிராச்சி, அவன் ஜெர்சி.
ஏய் ஐயரே, எங்கிட்ட ஏன் வர?
ஏய்
ஓ ஐரே, அப்ப ஐயரு மொபைல் வச்சிருந்தாரா?
ஆ, மரியாதை கட்டுப்படும், மரியாதை கட்டுப்படும், என்ன மரியாதை கட்டுப்படும் நோக்கு.
ஏடா ஏன் என்ன என்ன ஏன் வேற என்ன?
ஐயர் ஒண்ணு எங்க அம்மால வச்சில்லை, எங்க அம்மா தான் ஐயர் வச்சுட்டு இருந்தா.
ஆ
யோ ஐயரே, ரெண்டு ஒண்ணுதான் ஐயா.
சொல்ல போடுறான். சரி, வரும்போது என்ன பேக் கொண்டு வந்துக்கிற?
ஆ, இது விட அம்பியே, வரும்போது ஒரு காரியம் முடிச்சுட்டு வந்தேன்.
கருவாடு எதுவும் வேணுங்கிறியா?
கருவாடு கருவாடு ஐர்வாள் எங்கேயாச்சும் கருவாடு வச்சுட்டு வருவாளா? அறுவாடு தனமா பேசிட்டு இருக்கிறாங்க. உமால திருவண்ணாமலை கோபுரம் முடியா
கருவாடு வாசனை வருது.
வாசனை வரும் கருவாடு.
ஐயரே, என்ன காய் பதார்த்தம் என்ன கொடுத்தாங்களா?
ஆ ஐயா அங்க பச்சரிசி கொடுத்தா, வாழைக்காய் கத்திரிக்காய் கொத்தரக்காய் அகத்திக்கீரை அதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா.
வாழைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் கொடுத்தாங்களா? ஆ சரி,
இதை கொண்டு போய் மாமிக்கு கொடுக்கணும்னு வந்துட்டு இருந்தேன்.
முதல் தச்சு கொடுத்தாங்களா? நூத்தி ஒரு ரூபா.
ஆ கொடுத்தாலே தட்சணை இல்லாம நான் வேலை செய்வேனா?
எல்லாம் இங்கே இருக்குதா?
எல்லாம் இருக்குது.
சரி
ஏய் ஆ
எங்க எங்க போயிருந்த ஐயரு? எங்க போயிருந்த கல்யாணத்துக்கா? கோட்டை கோட்டை கொடுத்தாங்களா?
ஏய் காரியத்துக்குடா டே, உங்க உங்க வீட்டுல காரியம் நடக்கா? காரியத்துக்குடா.
ஐயரே, காரியத்துக்கு போயிட்டு வந்துக்கிற அந்த ஞாபகத்தை அப்படியே விட்டுடு.
ஆ ஆமா விட்டுடுறேன்.
இப்ப கல்யாணம், கல்யாணத்துக்கு உண்ட மந்திரத்தை சீக்கிரமா சொல்லு.
கல்யாணம் ஆ கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்லணும் அப்படிதானே?
உக்காரு உக்காரு.
ஏ முடிச்சு விடுறேன்.
யோ ஐயரே, ஐயரே, இப்போ
தத்தரி
யோ யோ ஐயரே, யோ போட்ட சரி, உன்ன வரும்போது என்ன சாப்பிட்டு வந்த?
அது ஒண்ணு இல்லடா.
மணமேடியே ஒரே கப்படிக்குது.
வரும்போது செஞ்சியில ஒரு பானிபூரி சாப்பிட்டேன்.
ஆ
அது என்னடா உடம்புல போய் வர டப்புல ஆயிடுச்சு.
யோ ஐயர் வந்து போய் பேசக்கூடாது.
ஏண்டா
நீ என்ன சாப்பிட்டு நான் நல்லா பார்த்தேன்.
என்ன பார்த்தா?
நாங்கெல்லாம் வண்டி நின்று பானிபூரி சாப்பிட்டுருந்தா நீ மட்டும் பாய் கடையில் போய் சிக்கன் போன சாப்பிட்டு நான் பார்த்துட்டேன்.
ஆ யாரு பானி சிக்கன் சாப்பிட்டுதா?
நீதான் நீதான் நீதான்.
யார் யா ஐராச்சி எங்களாச்சும் சிக்கன் சாப்பிடுவாளான்னு?
ஏன் வேற என்ன சாப்பிட்ட நீ?
எங்கேயாச்சும் சாப்பிடுவாளா சிக்கனு?
என்ன சாப்பிட்டப்பா?
ஏன் ஐர்வாள் இல்லை சிக்கன் சாப்பிடுவாளான்னு கேட்கிறேன்.
சரி, என்னதான் சாப்பிட்ட?
நான் சிக்கன் எல்லாம் சாப்பிட்றது கிடையாது, ஒன்லி கோழிக்கறி தான்.
ஆ ஆடா யோ, கோழிக்கறிக்கு சிக்கனுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ கறி கொண்டு வந்து அப்படியே போட்டு குழம்பு வச்சுட்டான். அது போ கைதி சிக்கனு அதையே ஏன் ஒரு பாத்திரத்தில் போட்டு மூணு வாட்டி மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி விட்டேன்னா அது சீச்சி போயிடும்.
சிக்கனு. ஆ ஆடா பாவி. சரி, அது எங்க படிக்கலாம்?
ஆ இந்த கிருத்திக்கு பெருமாளை கூட படிக்கலாம்.
அதையா உங்க வீட்டுல நீ படி.
ஆ என் முன்னாடி படிச்சுக்கிட்டாங்கடா.
சரி, இப்போ மந்திரம் சொல்ல போறேன்.
ஏய்
தட்சிணை வைக்கணும் சந்தோஷம் கூப்பிடு.
சந்தோஷம் அண்ணன் தர்ச்சனை வைக்கணும், நீ கூப்பிடு கூப்பிடுப்பா.
ஆமா ஆ அது உட்காந்து பேர்.
வா கல்யாணத்துக்கு தட்சணை வைக்கிறதெல்லாம் கூப்பிடு. வாங்கோ பொண்ணுக்கு காரியம் முடிக்கணுமா?
இது இரியா யோ ஐயரே இரியா கேட்டு வந்து வரேன்.
ஏய்
ஏய் சீக்கிரம் அழைச்சிட்டு வாடா, எனக்கு ரெண்டு காரியம் வெயிட்டிங்ல இருக்குது. இதை முடிச்சுட்டு நான் காரியத்துக்கு போகணும்.
யோ ஐயரே இரியா சந்தோஷம் தர்ம கோணம் படிச்சுடுறியா அவரு?
ஏ
கொடுப்பாரு கொடுப்பாரு.
யோ, இந்த பொண்ணுக்கே தாய் மாமா அவர்தான்.
சரி
இந்த பொண்ணுக்கு தாய் மாமா அவர் தானா?
ஆமா
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் தான் வச்சிருந்தாரா?
ஆ வச்சுட்டாரு. ஏய் பாதுகாப்பா வச்சுட்டார் சொல்லு,
கிள்ளி வேஷம் ஆடுறது,
அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
பாதுகாப்பா வச்சுட்டாரு.
கிள்ளி கிள்ளி வேஷம் ஆடுறது.
வா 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 சந்தோஷம்.
பொண்ணை மட்டும் வச்சுக்கிறேன், கல்யாணம் ஆகும்போது எதுவும் கொடுக்க மாட்டேன்.
வில்லி வில்லி வேஷம் யார் வருவா?
தட்சணை பொண்ணா கல்யாணத்துக்கு மன்னர் வீட்டுங்க.
இவருக்கு ஜோடி யாரு?
வச்சுட்டா இருப்பா விடுப்பா.
வாங்க வாங்க, காரியத்துக்கு போகணும் நான் வேற.
யோ இரு
இவருக்கு ஜோடி யாரு?
இரியா இரியா, யோ தட்சணை வாங்கினாரு இரியா.
இவரு இவருக்கு
காரியத்துக்கு போனடா, உங்க வீட்டுல காரியம் நடக்கும்னு
யோ இப்பதான் பாயிட்டு விட்டு புடினுங்கிறாரியா.
இவருக்கு ஜோடி யார் வருவான்னு?
பாயிட்டு விட்டு கொடுக்குறாங்க.
ஆ
புரியாத கம்முன்னு.
சீக்கிரம் வாங்கோ.
சரி குடுப்பா, நீ ஆயிரம் நடத்து நடத்து.
வாங்க வாங்க. பையனுக்கா பையனுக்கு அம்மனார் இருக்கானா?
ஐயரே, இந்த பொண்ணுக்கே தாய் மாமா அவர்தான்.
ஆ எவ்வளோ வைக்கிறீங்க தட்சணை?
முகூர்த்தம் முடிஞ்ச உடனே பின்னாடி நல்லா கவனிக்கிறாராம்.
ஆ பின்னால் போயா என்ன உதயா?
ஆமா, இல்ல ஊத்துக்கட்டுக்கிறான், ஊத்துக்கட்டு நல்லா கவனிக்கிறாரா?
ஆ ஆ வைடா உன் தாலி இறக்க வைங்க.
முதல்ல வச்சுக்கிறாரு, கோபிக்கார டக்குன்னு முடி.
யோ வந்ததுமே தாலியா இருக்கிறன்ற மாதிரி ஐயரு. நீ காரியத்துக்கு போற ஐயர் மாதிரி தெரியுது.
அது இல்லடா அம்பி, இப்ப நீங்க தாலியை முடிச்சதுமே நான் போய் அங்க ரெண்டு தாலி அறுக்கணும். எனக்கு அது மேல இருக்குது ஞாபகம். சரி
சொல்றா, செய்ய சொல்லியா
சீக்கிரம்
சரி, மந்திரத்தை ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பி.
ஓ மாலை எங்க மாலை எங்கடா? டேய் ஏடா கம்நாட்டி மாலை இல்லையாடா?
இரியா.
கல்யாணத்துல மாலை கொண்டு வரல.
இந்த இந்த கல்யாண அளவு உள்ள மறந்து போடுவேன்.